அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பயம் அறியாதவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சால எதிரிகள் கூட இவங்களுக்கு நண்பனா மாறிடுவாங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, இவங்க தன்னோட தன்மானத்தை மட்டும் ஒரு நாளும் விட்டு தரமாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு காலு சரியில்லை, இவங்க காலில் போய் விடலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட தூளி கூட இடம் கிடையாதுங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வருவாங்க. நம்மளோட துலாம் ராசிக்காரங்க தன் கையே தனக்கு தவி அப்படின்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா எங்கம்மா? நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்க கூட நேரம் இல்லாம நாங்களே சுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்கம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்கப் போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கால் நீரா கரைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. துலாம் ராசிக்காரர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிய போகுது, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தொடங்க போகுது. இந்த நேரத்துல உங்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை என்று நினைக்காதீங்க. மீதமுள்ள காலத்துல ஒரு புதிய நல்ல துவக்கத்தை ஆரம்பிங்க. கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல பொக்கிஷத்தை கொடுக்கிறார். உங்களுக்குள் இருந்த எதிர்மறை எண்ணங்களை மாற்றி உங்களை விட்டு பிரிந்தவர்களை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் நினைத்ததை நடத்த போறீங்க.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த வருஷத்துடைய இறுதியில் சொத்து பிரச்சனைகள் எல்லாம் விலகப் போகுது. பூமி வாங்கணும்னு ஆசைப்பட்டா அதுக்கான பேச்சுக்கள் ஆரம்பமாகும். கணவன் மனைவிக்குள்ள சிறு பிரிவுகள் ஏற்படும். ஆனா அது நல்ல பிரிவு தான். உடைந்த மனசு ஒன்று சேர நல்ல நேரமா இந்த நேரம் இருக்குது. செலவு கொஞ்சம் அதிகமா போகும். ஆனா கடவுள் உங்களுக்கு உதவி செய்வாரு. பூர்வீக விஷயங்கள் சக்சஸ் ஆகும். எதையும் விற்கிறது வாங்குறது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. குடும்ப விஷயங்கள் சாதகமாகும். தைரியம், வீரம், நம்பிக்கை ஏற்படும். பள்ளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சக்சஸ் ஆகும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். வருமானம் உயரும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். பழைய கடன்கள் வசூலாகும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாராகி வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துங்க. கால பைரவருக்கு வளமாலை சாத்துங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தால கெட்டது நிறைய நடக்கும். நீங்க நிறைய பேருக்கு நல்லது செஞ்சாலும் அவங்க உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. நீங்க மத்தவங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. உங்களை நீங்களே தேர்த்து கொள்ளணுங்க. மழையில ரொம்ப நனையாதீங்க. உடம்பு ஒத்துக்கலைன்னா யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. உங்களுடைய உடலை நீங்க தாங்க பார்த்துக்கணும். இயற்கை சில பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கடைசி காலத்துல ஒரு லாபத்தை சேர்த்துக்கணும்னு எண்ணம் தோணுங்க. பணத்தை சேர்த்துக்கணும், பதவியை சேர்த்துக்கணும், புகழை சேர்த்துக்கணும், உங்களை பார்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல வரப்போகுது. இது நல்ல நேரம், நல்ல துவக்கம். இந்த காலகட்டத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா ராசிக்கார நேயர்களே, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பறந்தது. சிலருக்கு கனவுகள் நிறைவேறல. ஆனா சிலருக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய தருவாய் ஏற்பட்டுச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து லாஸ்ட் மினிட் கண்டிப்பா கனவுகள் நிறைவேற போகுதுங்க. பெரிய பிளான் போடாம சின்ன சின்ன பிளான் போடுங்க. மழை காலத்துல புயல்கள் உருவாகுது. கொஞ்சம் மழை இந்த வருஷம் அதிகமா இருக்கும். தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. மழையில நனையாதீங்க. பயணங்களால பாதுகாப்பா போயிட்டு வாங்க. நாம நல்லா இருக்கணும்னு கடவுள் ஆசைப்படுறாரு. கிரகங்கள் ஆசைப்படுது. உங்களுக்கு ஏதாவது செய்யக்கூடாதுன்னு தோணுதுன்னா அதை அப்படியே நிப்பாட்டுங்க. மழை தூறு தூறு தூறுதுன்னா மெதுவா போங்க. கொடை இல்லாம ரெயின் கோட் இல்லாம போகாதீங்க. எச்சரிக்கையோட இந்த நாட்களை சந்திப்போம். சிறுக சிறுக புண்ணியத்தையும் பணத்தையும் இன்பத்தையும் சேர்ப்போம். இரு ஆயிரத்து இருபத்தி ஐந்தோட எண்டு கண்டிப்பா நல்ல துவக்கமா இருக்கும். இரு ஆயிரத்து இருபத்தி ஐந்து மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க.
துலாம் ராசிக்கார அன்பு நேயர்களே, எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை உணவு உறக்கமின்றி கடுமையாக உழைக்கும் துலாம் ராசியினரே, அனைவரையும் அனுசரித்து செல்வதில் திறமையுடையவர்களா நீங்க இருக்கீங்க. இந்த மாதம் எடுத்த காரியம் கை கூட போகுது. விரோதிகளும் நண்பர்களாக போறாங்க. மறைமுக எதிர்ப்புகள் விலகப் போகுது. பணவரத்து திருப்தி தரும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலில் முன்னேற்றம் காண்பார்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கப் பெறலாம். மேலதிகாரிகளால் உத்தியோகஸ்தர்களுக்கு நன்மை உண்டாகும். வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்கள் ஆவார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவார்கள். எதிலும் எச்சரிக்கை தேவை. இது நாள் வரைக்கும் உங்களை மதிக்காமல் இருந்த சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கப் போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்த நிலை போய் நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. துலாம் ராசிக்கார அன்பு நேயர்களே, இந்த வீடியோ பதிவு முழுமையாக துலாம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும், நம்மளோட துலாம் ராசிக்காரங்க பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்துறது போன்ற விஷயங்களை பத்தி விரிவா இந்த பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. நேரமும் காலமும் யாருக்காகவும் வெயிட் பண்றது இல்லைங்க.
மனிதர்களாகிய நாம தான் நேரம் காலம் ஓடுவதற்கு ஈடா வேகமா ஓடணும். கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நமக்கான காலம், நமக்கான நேரம். துலாம் ராசிக்காரங்க துயரங்கள், மன அழுத்தங்கள், தனிமையை தேடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில சில சூழ்நிலைகளை சந்திச்சிருப்பீங்க. வீட்டில தாய், தந்தை, உடல் நல்ல சில கஷ்டங்கள், உடல்நிலை கோளாறுகளால் மருத்துவ செலவுகள் அதிகமா இருந்திருக்கும். வேலை இல்லாம இருந்த துலாம் ராசி காலங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய தகுதிக்கு ஏத்த மாதிரி வேலை கிடைக்குங்க. நவம்பர் மாதத்துல குரு பகவான் கடகம் ராசியில உச்ச பலத்துல இருப்பாரு. நவம்பர் இறுதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அளிக்கிறாரு. சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இருக்கிறாங்க. உங்களுடைய நிலைமைய என்னைக்குமே தடுமாறாத அளவுக்கு முயற்சி பண்ணுங்க. துலாம் ராசிக்காரங்க நல்ல நிலைமையில இருக்கிறப்போ அவங்களுக்கான மரியாதை, அன்பு, பாசம் எல்லாம் சீரும் சிறப்புமா இருக்கும். ஆனா நிலைமைய கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சிருச்சுனாவே யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாங்களோ அவங்களே கண்டுக்க மாட்டாங்க. துலாம் ராசிக்காரங்களை சுத்தி சுயநலவாதிகள் இருக்கிற மாதிரி தெரியும். அவரவர்கள் தேவைக்காக மட்டுமே உங்களை நாடி வர மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கும். உங்க மேல அன்பு பாசம் கொண்ட ஒரு உண்மையான உறவு உங்க கூட இருந்தா நீங்க புண்ணியம் பண்ணவங்க அப்படின்னு அர்த்தங்க. துலாம் ராசிக்காரங்க எல்லோரும் நல்லதே நினைக்கும். நீங்க என்னைக்குமே அந்த பழக்கத்தை மாத்திக்காதீங்க. இந்த காலத்துல ஒரு உண்மையான உறவை சம்பாதிக்கிறவங்க தான் ரொம்ப கஷ்டம். பணம் இருந்தாலும் பணம் இல்லைனாலும், வேலை இருந்தாலும் வேலை இல்லைனாலும், உண்மையிலுமே நீங்க நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிற அந்த உண்மையான உறவை சம்பாதிக்கிறது தான் இந்த உலகத்துல மிகப்பெரிய கடினம். உண்மையான உறவுகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு நினைச்சாலும் அதுக்கு பணம் தேவைங்க. உண்மையான உறவுகளும் தேவைதான். வாழ்க்கை நடத்த பணமும் தேவைதான். அன்பு, பாசம் தேவை, கோபம் தேவை, பணம் தேவை, ஆரோக்கியம் முக்கியம். எல்லாமே அளவோட தேவைங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு உண்மையான உறவுகள். இன்னொன்னு பணம் உங்களை தேடி வர வைக்கக்கூடிய அந்த பண ஈர்ப்பு தன்மை. சூரியனும் செவ்வாயும் இணைந்து நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தருவதற்கான ஒரு நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கிரகங்களும் அதற்கான சில நல்ல பலன்களையும் மாற்றத்தையும் சில சோதனைகளையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா பிள்ளையார்னு சொல்லி நீங்க பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. மற்றவர்களுக்காக ஓடக்கூடிய நபரா நீங்க இருக்கீங்க. அதுக்காக நீங்க யாருக்காகவும் நல்லதுன்னு நினைக்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி புத்திசாலித்தனமா பிழைக்க கத்துக்கோங்க. அப்பத்தாங்க இந்த உலகத்துல நம்ம வாழ முடியும். க எல்லாருக்குமே நல்லது நினைங்க. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னா முதல்ல நீங்க நல்லா இருக்கணுங்க. உங்களை நம்பி இருக்கிற உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, குழந்தைங்க, உங்க மனைவி யாருமே தடுமாறக்கூடாது. அவர்களுக்கான எதிர்காலத்தை நீங்க சிறப்பா அமைத்து விட வேண்டும். அது உங்களுடைய அடிப்படை கடமையா இருக்கு. மத்தவங்களுக்கு உதவி பண்ண முடிய முடியலனாலும் பரவாயில்லை, உபத்திரம் பண்ணாம இருந்தாலே போதுமானது. துலாம் ராசிக்காரங்க எல்லோருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்ட நீங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு எப்போதுமே கூடவே இருக்கு. ஆயிரம் பேர் நம்ம பின்னாடி நிக்கிறது பெருசு இல்ல. ஒரே ஒரு மனிதன் மனசார உங்க பின்னாடி நீங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நின்னுட்டாலே கோடி பேருக்கு அதுக்கு சமம் இருக்குங்க. சூரியனும் செவ்வாயும் இணைவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு நேரமா தான் இருக்க போகுது. ராசி பலனெல்லாம் தேடி தேடி பாங்குறீங்க. கிரகங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்கறாங்கிறத பாங்குறீங்க. உங்களுடைய ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து எதிர்காலம் என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நடைமுறையில நீங்க எப்படி எல்லாத்தையும் பேஸ் பண்ண போறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் இருக்க போகுது. பிள்ளையாரை மனதார வணங்கிக்கோங்க. பிள்ளையார் உங்க வாழ்க்கைக்கு உறுதுணையா இருப்பார். உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கெட்டதை குறைச்சு உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதை நடக்க வைப்பார். நம்மளுடைய கடவுள் பிள்ளையார். நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க நீதி, நியாயம், தர்மம் ஆகியவற்றை உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க மற்றவர்களின் தேவைகளை எளிதாக பூர்த்தி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனா இவர்களின் சொந்த தேவைகள் கவனிக்கப்படாம போகுது. கடந்த பத்து மாதங்கள் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனா அடுத்த அறுபது நாட்கள் தெய்வங்கள் மனமிறங்கி சில வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்க போறாங்க. அவற்றை பயன்படுத்தி கொண்டா இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமா உங்களுக்கு இருக்குங்க. சூரியன் ஆளுமையை வெளிப்படுத்துகிறார். சுக்கிரன் பதினோராம் பாவத்துக்கு செல்கிறார். இது லாபகரமான நிலை. சனி ஐந்தாவது பாவத்தில் நன்மை தரப்போறார். குரு ஏழாம் பாவத்தில் இருக்கிறார். இது புதிய தொடர்புகள் மற்றும் குடும்ப முன்னேற்றத்தை குறிக்குதுங்க. புதன் பேச்சுக்கும் யோசனைக்கும் வலிமையை சேர்க்கிறார். இவை அனைத்தும் சேர்ந்து விதியை மாற்றக்கூடிய கூட்டணியாக அமைகிறதுங்க.
பணம், புகழ், உறவு, ஆரோக்கியம் எல்லாமே மேம்படுங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய மன அழுத்தம் குறையும். யாரோ ஒருவர் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்திற்கான வழியை காட்டுவாங்க. வீட்டில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆனா அவசரப்படாம பொறுமையா இருக்கணுங்க. காதல் உறவுகள் மேம்படும். குடும்பத்துல அமைதி நிலவும். சிறிய வரவு கூட பெரிய நிம்மதியை தரும். கடன்கள் அடைக்க வாய்ப்பு கிடைக்கும். மன அமைதி, நல்ல தூக்கம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுவாச பிரச்சனை இருந்தா கவனமாக பார்த்துக்கோங்க உங்களுடைய உடல் நலத்தை. வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. சுக்கிர பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் தானம் கொடுங்க. சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏத்துங்க. நாகராஜர் வழிபாடு செய்யுங்க. புதன் கிழமைகள்ல விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. வேலை, தொழில், ஒப்பந்தம், சம்பளம் ஆகியவற்றில குருவின் துணை இருக்கும். பதவி உயர்வு சாத்தியம். நண்பர்கள் மூலம் எதிர்பாராத உதவி கிடைக்கும். சுய தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனா பண விஷயத்துல கவனமா இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. ஆண்களுக்கு வேலை மாற்றம் நன்மை தரும். பெண்களுக்கு புதிய உறவு மற்றும் குடும்பத்தில் அமைதி கிடைக்கும். கல்வி, தேர்வு, ப்ராஜெக்ட் போன்றவற்றில வெற்றி கிடைக்கும். குடும்ப உறவுகளிடம் வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். உறவுகளுக்குள்ள நல்ல பிணைப்பை உண்டாக்கணுங்க. விதி கை கொடுக்க போகுதுங்க. வளர்ச்சி, வெற்றி, பிரகாசம் உண்டாக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. நேர்மை, நியாயம், சமநிலை ஆகியவற்றை தாங்கி பிடிக்கணுங்க. சுக்கிரன் ஆதரவாக இருக்க போறார். கவர்ச்சி, பேச்சு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய வேலை, புதிய திட்டம், புதிய தொடர்புகள் ஏற்படும். குடும்பத்துல பழைய மனக்கசப்புகள் குறையும். மாணவர்களுக்கு கூர்ந்து கவனிக்கும் திறன் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுக்கு தயாராகலாம். யோசனைகளை எல்லாரிடமும் சொல்லக்கூடாதுங்க. சிலர் பொறாமைப்படலாம். நேரத்தை வீணடிக்காதீங்க. அதிர்ஷ்டமான கதவு திறக்க இருக்குது. உள்ள செல்லுங்க. வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. யாரையும் நம்ப வேண்டாம். பொறுமையா இருங்க. வாழ்க்கையில் நடந்தது எல்லாமே ஒரு காரணத்துக்காகத்தான். கஷ்டப்பட்டீங்க, இப்போது சந்தோஷமா இருக்க போறீங்க. வெளிநாட்டு வாய்ப்பு, ஆன்லைன் ப்ராஜெக்ட் போன்றவற்றில உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகுது. குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஆறு, ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீலம், பச்சை, மஞ்சள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு, தென்கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் முருகன், விநாயகர்.
உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைகள்ல பாலபிஷேகம் செய்யுங்க, தீபம் ஏத்தி வைங்க, துளசி மாலை அணிவியுங்க. சனி பகவானுக்கு எள் தானம் கொடுங்க, எள் எண்ணெய் தீபம் ஏத்துங்க. பசுமாட்டுக்கு பச்சை கீரை தானம் கொடுங்க. புதன் கிழமைகள்ல துளசி மாலை அணிவித்து பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. துலாம் ராசிக்காரர்களே, நியாயத்தையும் சமநிலையையும் நம்புங்க. கஷ்டத்துக்கு பின் தெளிவான வானம் இருக்குது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்க. இந்த அறுபது நாட்கள் உங்களுக்கு பலன் தரக்கூடியது. புதிய முயற்சி எடுக்க பயப்படாதீங்க. விதி உங்கள் பக்கம் இருக்கு. தொழில், உத்தியோகம், அரசியல், விவசாயம் என எந்த துறையை சார்ந்தவர்களா இருந்தாலும் இந்த அறுபது நாட்கள் சாதகமாக உங்களுக்கு இருக்க போகுது. நிரந்தர வேலை உங்களுக்கு கிடைக்கப் போகுது. அரசியல்ல புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மக்களிடம் ஆதரவு பெருகும். திருமணம், குழந்தை பாக்கியம், வெளிநாட்டுல வேலை, சொந்த ஊருக்கு திரும்புதல் போன்ற முயற்சிகள் கைகூடும். பெண்கள் மன கஷ்டத்திலிருந்து வெளிவர போறாங்க. உங்களை அசிங்கப்படுத்தியவர்களிடம் மன்னிப்பு கேட்க போறாங்க. உலகத்துக்கே தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. அமைதியான வாழ்க்கை அமைய போகுது. நீங்க நினைச்சதெல்லாம் வெற்றி அடைய போகுது. உங்க வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.